ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் ஜோதிடர் கண்ணன். அதாவது கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி உங்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். அதாவது இன்றைக்கு இப்போ நம்ம ஜோதிட வகுப்பு இரண்டாம் வகுப்பு நம்ம ஆரம்பிக்கிறோம். முதல்ல முன்னுரை, அதுக்கப்புறம் ஒன்று, இன்னைக்கு இரண்டாம் வகுப்பு. இப்போ நம்ம ஜோதிடம் கைரேகை சாஸ்திரம் படிக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு நோட்டு ஒன்று எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டு குறிப்பு எடுத்துங்க. அதாவது முதலில் ஜ சாஸ்திரம் படிக்கிறதுக்கு முன்னாடி தாய் தந்தையரை மனதில் நினைத்து வணங்கி கொள்ள வேண்டும். தாய் தந்தையரை முதல்ல வணங்கிக்கணும். ஆமாம், தெரிஞ்சுக்கிறவங்க வணங்கணுங்கிற அவசியமே கிடையாது. பார்த்து தெரிஞ்சுக்கலாம், எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம், அதனால் ஒன்றும் இல்லை. ஆனால் கற்றுக்கணும், அதை படித்து அதை வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், நம்ம வந்து அதை வந்து ஒரு தொழிலாக செய்யணும், ஒரு நல்ல விஷயம் நல்ல பெரிய லெவலில் வரணும் அப்படின்னா நம்ம வந்து பெற்றோர்களை வணங்கி கொள்ள வேண்டும், குலதெய்வத்தை வணங்கி கொள்ள வேண்டும், இஷ்ட தெய்வத்தை வணங்கி கொள்ள வேண்டும், நமக்கு குருவாக இருந்தவர்களை வணங்கி கொள்ள வேண்டும். வணங்கிக்கிட்டு நம்ம இந்த சாஸ்திரத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு புரியும் என்று கூறி இப்போ நம்ம கைரேகை சாஸ்திரம் பயிற்சி வகுப்பு இரண்டில் இன்னைக்கு நேற்று வந்து இப்போ மேட்டு கைக்கு வந்துடுவோம். இப்போ இது வந்து ஒரு கையே. இதில் நேற்று வந்து பாடம் வந்து மேடுகள், என்னென்ன மேடுகள்னு பார்த்தோம். அதை ரிவிஷன் ஒரு தரம் பண்ணிடுவோம். அதாவது இந்த ஆள்காட்டி விரலுக்கும் கீழே இருக்கிறது குருமேடு, இந்த பாம்பு விரலுக்கு கீழே இருக்கிறது சனி மேடு, மோதிர விரலுக்கு கீழே இருக்கிறது சூரிய மேடு, சுண்டு விரலுக்கு கீழே இருக்கிறது புதன் மேடு, அதாவது இந்த பெருவிரல் இருக்குல்ல இதுக்கு கீழே இருக்கிறது சுக்கிரமேடு. இந்த சுக்கிரமேட்டுக்கு ஆப்போசிட்டா இருக்கிறது இங்க வந்து சந்திரமேடு. அதாவது இந்த புதன் மேட்டுக்கும் சந்திரமேட்டுக்கும் இடையில இருக்கிறது செவ்வாய். இது மேல் செவ்வாய், இது கீழ் செவ்வாய், இது செவ்வாய் சமவெளி. இதை பத்தி தான் நேற்று பண்ணணும். இன்றைக்கு ரேகைகள் வந்து முக்கியமா ரேகைகள் பதிமூணு ரேகைகள் இருக்கு. அதெல்லாம் குழப்பம்னா உங்களுக்கு புரியாது. இப்ப ஆயுள் ரேகை அப்படின்னா இதுதான் ஆயுள் ரேகை. இது பொதுவா எல்லாருடைய கையிலையுமே சிறப்பா இருக்கும். நீங்க பாத்துங்க, உங்க கையையும் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு நிறைய புரியும். நோட்ஸ் எடுத்துங்க. இது வந்து முதல் ரேகை. ரேகையில முதல் ரேகை ஆயுள் ரேகை. ஆயில தான் முதல்ல நம்ம பார்க்கணும். ஆயில் சிறப்பா இருந்தா தான் மிச்சத்தை எல்லாத்தையுமே பார்க்கணும். ஆயிலை மட்டும் இந்த ரேகை குறிப்பதில்லை. பெயர் வந்து கோடீஸ்வரன், ஆனா செய்யறது வேலை வந்து கூலி வேலை அப்படிங்கிற மாதிரி பேர் கோடீஸ்வரனா இருக்கும், ஆனா செய்யற வேலைகள் வேறு மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நம்ம இந்த ரேகை வந்து ஆயிலை மட்டும் குறிப்பது அல்ல.
உடலில் உள்ள பலம், சக்தி, திறமை, அவ எந்த அளவுக்கு அவர் வாழ்க்கையில முன்னுக்கு வருவாருங்கிறத டிசைன் பண்றது இந்த ஆயுள் ரேகை என்று சொல்லக்கூடிய சக்தி ரேகை. அதாவது நம்ம உலகத்துல சக்தியும் சிவமும் சேர்ந்ததான் உலகம். அதுல நம்ம உடம்புல இருக்கிற சக்தி, இந்த உடல் வந்து சிவம், சிவமும் சக்தியும் சேர்ந்ததான் நம்மளுடைய இயக்கமே. இது வந்து தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன், தெரிஞ்சவங்க இதை பத்தி ஒன்றும் பெருசு பண்ணிக்க வேணாம். இந்த ரேகை வந்து சக்தி ரேகை. இந்த ரேகை நல்லா திக்கா அப்படி அப்படி இப்ப நான் போட்டிருக்கேன் பாத்தீங்களா, இந்த மாதிரி திக்கா நல்லா அழகா இருந்துச்சுன்னா உடல் பலம், மன உறுதி, திறமை எல்லாம் அதிகமா இருக்கும். அப்படின்னா என்ன திறமை? நல்ல பலமான பொருளை தூக்குறதுக்கு ஒரு பலம் வேணும். கம்ப்யூட்டரை வந்து லைட்டா தட்டி இது பண்றதுக்கு, சைன் பண்றதுக்கு, அப்படியே சுத்தி பார்க்கறதுக்கு, மேலாண்மை பண்றதுக்கு, இதுக்கு வந்து ஒரு சக்தி. அதாவது எல்லாத்துக்குமே சக்தி தேவை. ஒரு டேமை வந்து தண்ணியை தேக்கி வைக்கிறோம், அதை திறந்து விட்டோம்னா ரொம்ப ஃபாஸ்டா போகுது பாத்தீங்களா, அது ஒரு சக்தி. எல்லாமே ஒரு சக்தியினால் இயங்கிக்கிட்டு இருக்கு. நம்ம கை இயங்குவது இந்த ரேகையால். இந்த ரேகை இப்ப ஏன் அப்ப இந்த ரேகைன்னு சொல்றோம்னா இதுக்கு காரணம் நிறைய இருக்கு. இந்த பெருவிரல் இல்லாமல், நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்த பெருவிரல் இல்லாமல் இந்த நான்கு விரலால் எந்த வேலையுமே செய்ய முடியாது. இது அது துணை இருக்கணும். இது கட்டை விரல், இது பெருவிரல்னு சொல்லுவோம். அந்த விரலுக்கு கீழே இருக்கிறது சுக்கிரமேடு. சுக்கிரன் வந்து ஆசைக்காரகன், காமக்காரகன். ஆசையை மட்டும் சுக்கிரன் ஏற்படுத்தலைன்னா நம்ம வாழ்க்கையில எதையுமே செய்ய மாட்டோம். பணம் சம்பாதிக்கணும்னு ஆசை, வீடு கட்டணும்னு ஆசை, பொருள் வாங்கணும்னு ஆசை, மனைவி மேல் அன்பு, ஆசை, காதல், பாசம், காமம் இதெல்லாம் இருந்தாதான் மனைவியோடு சேர முடியும், நம்மளுடைய இனத்தை விருத்தி செய்ய முடியும், உலகம் விருத்தியாகும். இல்லைன்னா அது சூனியமாயிடும். அதை சுத்தி தான் வர்றதுதான் இந்த இது பாருங்க, இது வந்து கட்டை விரல், இது சுக்கிரமேடு. சுக்கிரனை சுத்தி தான் இந்த சக்தி ரேகை என்று சொல்லக்கூடிய வாழ்க்கை ரேகை, ஆயுள் ரேகை ஓடிக்கிட்டு இருக்குது. இதனுடைய தத்துவத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒரு ஒரு தத்துவமும் ஒரு ஒரு இதுவே. இப்ப நமக்கு புதனுக்கு ஏன் பச்சை நிறம் கொடுத்துருக்கோம்? அந்த பச்சை நிறம் வந்து அதாவது சிக்னல், பச்சை சிக்னல் விழுந்தாதான் வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வர முடியும். புதன் நல்லா இருந்தாதான் அவர்கள் ஜோதிடத்துறையில் முன்னுக்கு வர முடியும். அதே மாதிரி குருக்கு ஏன் மஞ்சள் கலர் கொடுத்தாங்க? மஞ்சளும் வேணும், பச்சையும் வேணும், ரெண்டும் சேர்ந்து இருந்தாதான் முதல்ல மஞ்சள், அதுக்கப்புறம் பச்சை. இப்போ சிக்னல்ல வந்து ரெட் சிக்னல், ரெட்டு, மஞ்சள், பச்சை, இந்த மாதிரி வர நிறைய காரணம். அதெல்லாம் வந்து சொல்லணும்னா நிறைய விஷயம் வரும். இன்றைக்கு பாடத்துக்கு வந்துருவோம். இன்றைக்கு சக்தி ரேகை, அதாவது பொதுவாக ஈஸியாக புரிஞ்சுக்கணும்னா முதல் ஒன்றாம் நம்பர் ஆயில் ரேகை. இந்த ரேகை கையில இல்லாதவங்களே இருக்க மாட்டாங்க. சின்னதாக கூட ஒரு சில பேருக்கு இருக்கும், ஒரு சில பேருக்கு பெருசாக இருக்கும், ஒரு சில பேருக்கு இங்கே ஆரம்பிச்சு சந்திரமேட்டில் வந்து முடிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு நடுப்புற வந்து முடிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு இப்படி முடிஞ்சிருக்கும். என்னடா இப்படி போட்டிருக்காரு, நம்மளுக்கு வேற விதமா இருக்குதுன்னு நினைக்காதீங்க.
ஆயுள் ரேகை என்பது சுக்கரமேட்டை சுத்தி வரக்கூடிய குருமேட்டுக்கு கீழே ஆரம்பிச்சு கீழ் செவ்வாய்க்கு மேலே ஆரம்பிச்சு ஒரு சில நேரம் குருமேட்டிலே கூட ஆரம்பிக்கும், இல்லைன்னா கொஞ்சம் கீழே கூட ஆரம்பிக்கும். இப்படி ஆரம்பிச்சு ரவுண்டா வர்றது சக்தி ரேகை, ஆயுள் ரேகை. இந்த ரேகையை பத்தி மட்டும்தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். நல்லா நோட் பண்ணிங்க, தெரியலன்னா ஒரு பேனா பேப்பர் அது நோட்டை எடுத்து எழுதிக்கிங்க. நல்லா படிச்சு வாழ்க்கையில நம்ம சாஸ்திரத்தை கத்துக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பண்ணிங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நிறைய இன்னும் வர்றது பின்னாடி. இப்ப நான் ஆரம்பிச்சிருக்கேன். இப்பதான் முதல்ல முன்னுரை பகுதி, அதுக்கப்புறம் மேடுகள். இன்றைக்கு ரேகைகள்ல முதல் ரேகை, அதாவது சக்தி ரேகை என்று சொல்லக்கூடிய ஆயுள் ரேகை. ஒருவருக்கு இந்த ரேகை நல்லா திக்கா இருந்ததுன்னா நல்ல மூட்டை தூக்குறது, பலமான பொருளை தூக்குவதற்கு சக்தி இருக்கும். அந்த சக்தியை கொடுப்பது இந்த சக்தி ரேகை என்று சொல்லக்கூடிய ஆயுள் ரேகை. இப்ப லைட்டா இருக்கு சார், லைட்டா இருந்ததுன்னா அவர்கள் மூளை பலத்தை கொண்டு செயல்படக்கூடியவர்கள். அதை அதை கண்டுபிடிக்கலாம். இது நிறைய விஷயம் இப்ப நான் சொல்றதை வச்சு நீங்க கத்துக்கலாம். இதுல லைட்டா இருந்ததுன்னா மூளை பலத்தால் வேலை செய்பவர்கள். உடல் பலம் அவருக்கு அவருக்கு இருக்காது. அந்த கையை பார்த்தோன்னே கை ரஃபா இருக்கு, முரடா இருக்கு, ஒரு மாதிரி இருக்குன்னா அவர்கள் உடல் பலத்தை கொண்டு வாழ்க்கை நடத்தக்கூடியவர்கள் அப்படின்னு முடிவு பண்ணிடணும். இப்ப லைட்டா அப்படி அப்படி தொட்டா ரத்தம் வர மாதிரி, இந்த கையை அப்படி தொட்டோம்னா ரத்தம் வர மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சாஃப்ட்னஸ் இருக்கிறவங்க, மெலிசா ரேகை இருக்கிறவங்க மூளை பலத்தால் வாழ்வில் வெற்றி அடையக்கூடியவர்கள் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கணும். இதுல இந்த ரேகை வந்து இவ்வளவு தூரம் தான் சார் இருக்கு, ஒரு சில பேருக்கு கொஞ்சம் தான் இருக்கு. இப்ப வாழ்க்கையில உடனே இவர் வந்து இந்த ரேகை கொஞ்சோண்டு இருக்கு, இவருக்கு ஆயுள் பலம் கம்மி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. ரேகை சிறிதாக இருந்தாலும் அந்த இருபத்தஞ்சு முப்பது வயசு வரைக்கும் உடலில் பலம் இருக்கும், சக்தி இருக்கும். அதுக்கப்புறம் சக்தி வீட்டுல நடமாடுற அளவுக்கு சக்தி இருக்கும், புக்கு படிக்கிறது இந்த மாதிரி இருக்கிறது. மித்த ரேகைகளை நான் வரும்போது, அடுத்த ரேகை வரும்போது நான் சொல்றேன். இந்த ரேகையை மட்டும் சக்தி ரேகை. இப்ப இந்த ரேகை இவ்வளவு தூரம் இருந்ததுன்னா முப்பது வயசு வரைக்கும் அவர்களுக்கு இருபத்தஞ்சு முப்பது வயசு வரைக்கும் உடலில் பலம் இருக்கும். அதுக்கப்புறம் உடல் பலம் கம்மியாயிரும், மனோபலம், மனோ தைரியம். அதுவும் இல்லாம அவர்களுக்கு ஆன்மீக ரீதியா ஈடுபட்டாக்க ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக நாட்டம் அதிகரிச்சா அவருடைய ஆயுள் விருத்தியாகும், ஆயுள் நீட்டிக்கும். ஆயுள் ஆயுளை மட்டும் குறிப்பதல்ல, இது ஆயுள் ரேகைன்னு சொல்றோம், ஆயுளை மட்டும் குறிப்பதல்ல. சக்தி, வியாதி உடம்புல எப்படி வந்து வியாதி வந்ததுன்னா அதை எப்படி இந்த இந்த ரேகையில தான் கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி அவங்க எவ்வளவு திறமையா வாழ்க்கையில முன்னுக்கு வருவாங்களாங்கிறது இந்த ரேகையில தான் கண்டுபிடிக்கணும். அவருடைய திறமை, சக்தி, பலம் எல்லாத்தையும் இதில் கண்டுபிடிக்கணும். இந்த ரேகை இவ்வளவு தூரம் இருந்ததுன்னா இது வரைக்கும் அவர்களுக்கு பலம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லணும். அதுக்கப்புறம் பலம் கம்மியாக இருக்கும். இப்போ இந்த ரேகை இப்படி வந்து இப்படி சந்திரமேட்டில் போய் முடியும் சார். இப்படி வந்து இப்படி சந்திரமேட்டில் முடியுது. இப்படி சந்திரமேட்டில் முடிஞ்சதுன்னா அவர்கள் வேலை ஒரு இடத்தில் செய்ய மாட்டாங்க. எப்படி? இப்போ இந்த சக்தி ரேகை, இந்த ஆயில் ரேகை சந்திரமேட்டில் போய் முடியுது சார். இங்கே ஆரம்பிச்சு இப்படி நேரம் போய் சந்திரமேட்டில் முடிஞ்சதுன்னா அவர்கள் ஏற்றுமதி இறக்குமதி பெரிய பிஸ்னஸ் மேக்னெட், அதாவது ஒரு இடத்துல இல்லாமல் நான் ஒரு பத்து இடத்துல ஒரு வேலை இருக்கும், ஃபேக்ட்ரி இருக்கும். இங்கேருந்து அங்கே போவார், அங்கேருந்து இங்கே போவார், சுற்றிக்கிட்டே இருக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனால் காரகத்துவம் நிறைய இருக்குது. டிராவல்ஸ் வச்சு நடத்துகிறவங்க அவங்க ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, வண்டி எடுத்துக்கிட்டு கண்ட பக்கம் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. பிறந்தது கூட வேற ஊரில் பிறந்திருப்பாங்க. அவர்களுக்கு அந்த மாதிரி சுச்சுவேஷன் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த ரேகை சக்தி ரேகை என்று சொல்லக்கூடிய ஆயில் ரேகை வெட்டுப்படாம, இந்த மாதிரி துண்டுப்படாம வெட்டுப்படாம இருந்ததுன்னா, இந்த இடத்துல வெட்டுப்பட்டிருக்கு சார், துண்டுபட்டிருக்கு. துண்டுப்பட்டதுன்னா இப்படி விட்டு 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 வருதுன்னு வச்சுங்க. இது மாதிரி விட்டு விட்டு கை வந்ததுன்னா அவர்களுக்கு உடல் நலம் பாதிக்கப்படும், மனநலம் பாதிக்கப்படும். அதாவது உடம்பு ஒரே சீரா இருக்காது, சக்தி குறையும், ஏறும் இறங்கும், வியாதி வரும். இந்த மாதிரி துண்டு துண்டு துண்டா இருக்குதுன்னு வச்சுங்க. அந்த நேரத்தில் அந்த வயதில் அவர்களுக்கு வியாதி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஜல்லடம் மாதிரி, அதாவது விட்டு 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 துண்டு துண்டு துண்டுடா இருந்ததுன்னா அந்த வயதில் அவர்களுக்கு வியாதி வந்து தீராத வியாதியா இருந்து அப்பைக்கப்ப ட்ரீட்மெண்ட் பண்ணி வாழ்க்கையை நடத்த வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வரும். உடலில் பலம் குறைவாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அதே மாதிரி இப்படி இந்த ரேகை வந்து இப்படி சங்கிலி மாதிரி சங்கிலி மாதிரி இருந்தாலும் இதே பலன் தான் ஏற்படும். இதுல வந்து இந்த ரேகையில தீவு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த ரேகையில நடுப்புற ஒரு இடத்துல இந்த இடத்துல வந்து தீவு இருக்கு சார். இப்படி தீவு வருது. இந்த இடத்துல தீவு இருக்குன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு நாற்பது வயசுல உங்களுக்கு உடல் நலம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உடல் நலம் பாதிக்கப்பட்டு சரியா வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த ரேகையில லாஸ்ட்ல இப்ப இந்த ரேகை இங்க தீவு இல்லை சார், இந்த இடத்துல லாஸ்ட்ல வந்து ஒரு ஸ்டார் இருக்கு சார். அப்ப வயதான காலத்தில் இறப்பு வியாதி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இறக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வரும். இந்த ஆயில் ரேகையில தீவு வெட்டு துண்டு இருந்ததுன்னா வியாதி. அதே மாதிரி இப்படி கிராசிங் இருக்குதுன்னு வச்சுங்க, அதுவும் வியாதி. முதல்ல வர கிராசிங் திருமணம், திருமணத்தை குறிக்கக்கூடியது. இல்ல முதல்ல வரக்கூடிய மேல் எழும்பக்கூடிய கிளைகள் திருமணத்தை குறிக்கக்கூடியது. இப்போ ஆயில் ரேகையில வரக்கூடிய மேல் எழும்பக்கூடிய கிளைகள் மிக மிக முக்கியமானது. நல்லா பார்த்துங்க, நல்லா நோட் பண்ணிங்க. இந்த ஆயில் ரேகை என்று சொல்லக்கூடிய சக்தி ரேகையில் வரக்கூடிய மேல் எழும்பக்கூடிய கிளைகள் தான் அதாவது அதிர்ஷ்ட ரேகைகள்.
அதாவது அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் உண்டா ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில நான் முன்னுக்கு வருவானா, இந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது இந்த சக்தியிலிருந்து பிறக்கக்கூடியதான் அதிர்ஷ்டமே. நம்ம உடல்ல உழைச்சி கஷ்டப்பட்டு வாழ்க்கையில இருந்தால் தான் அதிர்ஷ்டம் கிடைக்கும். திடீர்னு அதிர்ஷ்டம் கிடைக்காது. ஆனா இங்க இந்த சக்தி ரேகையிலிருந்து மேல் எழும்பக்கூடிய ரேகைகள் எந்தெந்த வயதில் வருதோ, சின்னதா வரக்கூடாது, பெருசா அப்படி நீளமா வரணும். இந்த மாதிரி நீளமா வந்ததுன்னா அந்தந்த வயதில் அவருக்கு ஏற்றது போல் அவர் ஒரு தொழிலதிபர்னு வச்சுக்குவோம், வேறொரு தொழில் ஆரம்பிக்கிறார். இந்த தொழிலதிபர் ஒரு தொழிலதிபர் இருக்கிறாரு, அவருக்கு வேறு ஒரு தொழில் கிட்டத்தட்ட இது வந்து இருபத்தஞ்சுல இருந்து முப்பதுக்குள்ள வேற ஒரு தொழில் ஆரம்பிக்கிறார் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த வயசு வந்து எழுபது வயசா நம்ம கணக்கு பண்ணிக்கணும். நூறு வயசுன்னு சொன்னாலும் அதை எழுபதா கணக்கு பண்ணி நம்ம பார்த்தோம்னா கரெக்டா இருக்கும். அதுக்கு ஆழ்ந்த அனுபவம் வேணும். நீங்க பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு புரியும். எடுத்தோன்னு சொன்னாக்க புரியாது. இப்போ இதுல வந்து ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசுல ஒரு தொழில் இன்னொரு தொழிலை ஆரம்பிப்பார். தொழிலதிபராக இருந்தா, ஒரு லாயரா இருந்தாரு, ஒரு நீதிபதியா இருந்தாரு, ஒரு ஒரு வேலை செய்யறவங்களா இருந்தா பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வீடு கட்டுறது, அதாவது முக்கியமான விசேஷங்கள், ஏதாவது ஒரு பொருள் பெரிய பொருளா வாங்குறது, ஒரு பெரிய கார் ஒன்றும் வசதியான நல்ல ஒரு கார் வாங்குறது, இந்த மாதிரி சுக்கிர பகவானுடைய மேட்ல சுத்தி வர்றதான் ஆதி ஆயுள் ரேகை, சக்தி ரேகை. இதுல இருந்து மேல் எழும்பக்கூடிய கிளைகள் தான் அதிர்ஷ்ட ரேகை, அதிர்ஷ்ட கிளைகள், அதிர்ஷ்ட ரேகைன்னு சொல்லுவோம். இந்த அதிர்ஷ்ட ரேகை எப்பையெல்லாம் ஆரம்பிக்குதோ அப்பொழுது வாழ்வில் முன்னேற்றம் அடைய வாய்ப்பு உண்டு. அவரவர் தொழிலுக்கு தகுந்த மாதிரி. ஒரு ஒரு நடிகர் இருக்கார் சார், நடிகருக்கு இந்த மாதிரி ரேகை வருது. அப்ப முப்பது வயசுல ஒரு படம் ஒன்று ரிலீஸ் ஆகி ஒரு நல்ல பேர் புகழை அவருக்கு வாங்கி தரும், நல்ல சம்பளத்தை வாங்கி தரும், நல்ல வருமானம் வரும்னு சொல்லலாம். ஒரு அரசியல் நிபுணர் கையில இந்த மாதிரி ரேகை வருதுன்னா இந்தந்த வயசில் அவர் தேர்தலில் வெற்றி பெற்று ஒரு ஆட்சியை பிடிப்பதற்கு ஒரு மன்னர் மாதிரி ஒரு நல்ல ஒரு பவர்ஃபுல்லான மேனா வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நம்ம கை ரேகையை பாருங்க. இந்த ரேகை இது மாதிரி ரேகை அமைப்பு இது மாதிரி இருக்கணுங்கிறதுல எப்படி வேணாலும் இருக்கலாம், மாறி கூட இருக்கலாம். எந்த வயசுல வருதோ இந்த ஆயுள் ரேகைக்குள்ள அரசியல்வாதியா இருந்ததுன்னா அரசியல்ல ஜெயிக்கிறதுக்கு இந்த ரேகை உதவும். இந்த ரேகை மட்டும் இல்லை, இப்ப இந்த ரேகை ஆயுள் ரேகையை மட்டும்தான் இன்னைக்கு ஆய்வு பண்றோம். அதனால நான் சொல்றேன், இந்த ஆயுள் ரேகை சம்பந்தப்பட்டதை மட்டும் நீங்க தெரிஞ்சுங்க. ஒரேடியா போட்டோம்னா ஒரு குழம்பும், தெரிஞ்சவங்களுக்கு இந்த புரிஞ்சிடும், தெரியாதவங்க புதுசா வர்றவங்களுக்கு புரியாது. அதனால நான் வந்து இன்னைக்கு ஆயுள் ரேகையை மட்டும் எடுத்திருக்கேன். இந்த சக்தி ரேகையில நல்லா திக்கா இருந்ததுன்னா உடம்புல சக்தி இருக்கும், லைட்டா இருந்ததுன்னா மூளை வளத்தால் வேலை செய்யக்கூடியவர்கள். அதுல மேல் எழும்பக்கூடிய கிளைகள் வரும்போது எந்த தொழில் எந்த வேலையில செய்யறாங்களோ வேலை செய்யறவங்களுக்கு இன்கிரிமெண்ட், சம்பள உயர்வு, பதவி உயர்வு இது மாதிரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ அரசியல் நிபுணரா இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அந்த நேரத்துல தேர்தலில் போட்டி போட்டு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு, ஒரு அமைச்சர் போன்று, ஒரு சிஎம் போன்று, ஒரு பிஎம் போன்று ஒரு பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ சிஎம் போட்டி போடுறாருன்னா, இப்போ சிஎம் எக்ஸ் சிஎம் போட்டி போடுறாருன்னா சிஎம் ஆகிறதுக்கு இந்த வயதுல வாய்ப்பு இருக்கு.
எக்ஸ் எம்எல்ஏ வந்து போட்டி போறாங்கன்னா எம்எல்ஏ ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. எம்பி இப்போ தேர்தலில் நின்று போட்டி போறாங்கன்னா எம்பி ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அவரவர்கள் எண்ணப்படி அவர்கள் வயதுக்கு தகுந்த மாதிரி அவர்கள் அவர்களுடைய வேலைக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு கிடைக்கும். இது வந்து கை ரேகை அமைப்பு. இப்போ நம்ம ஜாதகப்படி ஒருத்தர் ஊருக்கு ராஜாவாக இருக்கார், ஒருத்தர் வீட்டுக்கு ராஜாவாக இருக்கார், ஒருத்தர் கிராமத்துக்கு ராஜாவாக இருக்கார்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் இங்கேயும். அதாவது சாஸ்திரம் என்பது உண்மை, அதில் வந்து பொய் கிடையாது. அதை பார்க்க தெரியணும். பார்க்க தெரியாம நம்ம சாஸ்திரத்தை குறை கூறுவதில் தவறு. அதாவது சாஸ்திரத்தை பார்க்க தெரியணும். இப்போ கைரேகை ஆகட்டும், ஜோதிடம் ஆகட்டும், எண்கணிதம் ஆகட்டும், அதில் ஆழ்ந்த சிந்தனை, ஆழ்ந்த நம்பிக்கை இருந்தால் தான் அது வந்து தெரியும் ஒழிய, இல்லைன்னா ஒரு சில பேருக்கு தெரியாது. தெரியும், அதாவது ஒரு சில பேருக்கு வந்து அதை கற்றுக்கணும், வாழ்க்கையில் அதனால் முன்னுக்கு வரணும்னா அவன் அருளாலே அவன் தாள் பணிந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அருள் வேணும், ஒன்றும் அருள் வேணும், ஒன்றும் வாக்கு பலிதம் வேணும், அவருக்கு தெரிஞ்சு நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு அந்த ரேகை, அந்த அந்த கிரகங்கள் நமக்கு ஒத்து வரணும். இது மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். இன்னைக்கு சக்தி ரேகை என்று சொல்லக்கூடிய ஆயுள் ரேகை மிக சிறப்பாக இருந்தா அவர் வாழ்வில் நல்லா இருப்பார். அது மட்டும் இல்லை, சின்னதா ஆயுள் ரேகை இருக்குன்னு யாரும் அச்சப்பட வேண்டியதில்லை. சின்ன ஆயுள் ரேகை உள்ளவர்கள் நூறு வயசு நூத்தி இருபது வயசு கூட உயிரோட இருந்திருக்கிறாங்க. பெரிய ஆயுள் ரேகை இருக்கிறவங்க பாதி வயசுல கூட மரணம் அடைஞ்சிருக்காங்க. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு, அதுக்கு நான் பின்னாடி சொல்றேன். இதுல இந்த ரேகை திக்கா இருந்ததுன்னா உடல் பலம், லைட்டா இருந்தா மனோபலம். அதுல மேலெழும்பக்கூடிய கிளை வந்ததுன்னா அவர்களுக்கு நல்லது நடக்கிறது. ஏதாவது ஒண்ணு அவருடைய வயதுக்கு தகுந்த மாதிரி, அவருடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி நல்லது நடக்கும் சார். ஒரு பெரிய எம்பி இப்போ வந்து சிஎம் வந்து போட்டி போடுறார், அது ஒரு தேர்தலில் அவருக்கு வந்து ஒரு நல்லது நடக்கும். அதில் ஒரு வீடு கட்டுவார், இல்லைன்னா பெரிய ஒரு ஒரு தொழிற்சாலை ஒன்று ஆரம்பிப்பார். அந்த மாதிரி பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிக்கிறது, பிஸ்னஸ் மேனா பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு, இது மாதிரி நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இந்த வயதில் வருவதற்கு வாய்ப்புண்டு. இது முக்கியமான ரேகை. இது வந்து இந்த ரேகை நல்லா இருந்ததுன்னா உடல் பலம் நல்லா இருக்கும், அதாவது ஆண்மை சக்தி அதிகரிக்கும், உடல் அதாவது சக்தி திறமை வாழ்வில் உயர்வாரா அப்படிங்கிறத நம்ம இந்த ரேகையை பத்தி, இந்த மேடு சுக்கர மேடு நல்லா இருந்து, இந்த பெருவிரலும் கட்டை விரலும் நல்லா இருந்து, மித்த ரேகைகள் நல்லா இருந்து, இந்த ரேகை நல்லா இருந்துன்னு வச்சுக்கோங்க, கொடுத்து வைத்தவர்கள் ராஜபோகமாக வாழ்வார்கள் என்று கூறி இன்னைக்கு ஆயுள் ரேகையை பத்தி பார்த்திருக்கோம். முதல்ல மேடுகளை பார்த்தோம், முன்னுரை மேடுகள். இப்போ இன்னைக்கு முதல் ரெண்டாவது பாடம், இது பயிற்சி வகுப்பு, கைரேகை சாஸ்திரம் பயிற்சி வகுப்பு ரெண்டு. இதுல ரேகைகள்ங்கிற பகுதியில ரேகை மொத்தம் பதிமூணு ரேகை முக்கியமான ரேகை, நிறைய ரேகை இருக்கு, பதிமூணு ரேகை முக்கியமான ரேகை. அதுல முதல் ரேகை இந்த சக்தி ரேகை தான். எடுத்தோன்னே பார்க்கறது இந்த சக்தி ரேகை, ஆயுள் ரேகை தான் பார்க்கணும். ஆயில் இல்லாம கோடி கோடியா பணம் இருந்து என்ன சார் பண்றது? ஒருத்தருக்கு ஆயிலே இல்லை, கோடி கோடியா பணம் இருந்தால் அவர் ஒண்ணுமே செய்ய முடியாது. அதனால எடுத்த உடனே நம்ம பார்க்க வேண்டியது முதல்ல மேடுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். எந்த மேடு நல்லா இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கு ரெண்டாவது நம்ம ஆயுள் ரேகையை பார்க்கணும், சக்தி ரேகையை பார்க்கணும். உடல்ல அவருக்கு எவ்வளவு பலம் இருக்கு, எவ்வளவு நாள் உயிரோடு இருப்பாருன்னு நம்ம கணிக்கணும். அதுக்கு நிறைய விஷயம் இருக்கு, அதை அப்புறம் சொல்றேன். இன்னைக்கு இந்த சக்தி ரேகை ஆயுள் ரேகையை பத்தி பார்க்குறோம், பார்த்துருக்கோம். இதுதான் இதனுடைய சீக்ரெட், இதனுடைய தன்மை. இது மாதிரி ரேகை இருக்கான்னு பாருங்க. பார்த்துட்டு இது மாதிரி நான் மேல் எழும்பக்கூடிய கிளைகள் வரும்போது நன்மை நடைபெறுவதற்கு வாய்ப்புண்டு. மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.